இன்றைக்கி கும்பகோணத்துலேருந்து உங்களுக்காக கடப்பா ரெசிபி தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு குக்கரில் பாசி பருப்பு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதில் மூணு உருளைக்கிழங்கு, மீடியம் சைஸான உருளைக்கிழங்கு அரிஞ்சு போட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். குக்கர் விசில் போட்டு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். இப்போ ஒரு வாணலியில் தேவையான அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் ஒரு பிரியாணி இலை பிச்சி போட்டுக்கலாம். ஏன்னா பெருசாக மிதந்தால் ஒரு மாதிரியாக இருக்கும். ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன அன்னாசிப்பூ, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். கல்பாசி டே ஃப்ளேவர் கொடுக்காதுங்க, நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா மேலே கருப்பு கருப்பாக மிதக்கும். ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம், பெருஞ்சீரகம். இப்போ ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதும் நம்ம நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்க ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வரணுங்க. வெங்காயம் வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்த உடனே கீறி வச்சுருக்க ரெண்டு பச்சை மிளகா அதில் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு போட்டால் போதுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க, ரொம்ப அதிகமாக போட வேணாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட உடனே வாசனை, அந்த இஞ்சி பூண்டு வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி வதக்கிக்கணுங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி அதிகமாக சேர்க்க வேணாம், ஏன்னா இதுக்கு புளிப்பு தேவைப்படாது. அதனால் அதிகப்படியான தக்காளி சேர்த்தணும்னு அவசியம் இல்லை. இப்போ பருப்பை ஆட் பண்ணிக்கலாம்.
நான் வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறமாக வறுத்த மாதிரி வச்சுருக்கேங்க. எனக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கும். நீங்கள் கண்ணாடி பதத்திலே எடுத்துக்கலாம். இப்போ பருப்போட தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு மூடி தேங்காய், கால் டீஸ்பூன் கசகசா போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க தேங்காய் விழுது. அதுலேயும் அதையும் இதில் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாதுங்க, தேங்காய் தனித்தனியாக பிரிஞ்சு போயிடும். அதனால் ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கொதி வந்த உடனேவே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ பரிமாற தயாராக இருக்குங்க. இட்லியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும்.